புண்ணியகந்தாம் சுப்ரசன்னாம் பிரசாதாபிமுகீம் பிரபாம் நமாமி சந்திரவதனாம் சந்திராம் சந்திரசகோதரீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 58வது திருநாமம் சந்திரா என்பது. இந்த 58வது திருநாமத்தை விளக்கணும்னா ஸ்ரீ பராசர பட்டர் அருளிய ஸ்ரீ குணரத்ன கோஷத்தின் 58வது ஸ்லோகத்துக்கே போவோம். பாருங்க, 58ங்கிறது இதுலயும் ஒத்துமை. திருநாமம் 58 சந்திரா, பராசர பட்டருடைய ஸ்ரீ குணரத்ன கோஷம். அதுல 58வது ஸ்லோகம் ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மைச்சித் அஞ்சலிபரம் வகதே விதீரிய அஸ்மை ந கிஞ்சித் உச்சிதம் கிருதமித்யதாம்ப துவம் லஜ்ஜசே கதய கோயம் உதார பாவஹா. இது ஒரு அற்புதமான ஸ்லோகம். இதை அடியேனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி ஒரு கதை சொல்லி அழகாக விளக்குவார். என்னன்னா, ஸ்ரீரங்கத்துல ஒரு பக்தர் வடக்கு உத்தர வீதியில வாழ்ந்து வந்தாராம். பொதுவா ஸ்ரீரங்கத்துல நீங்க இன்றும் கவனிக்கலாம், வீடுகள் திருமாளிகைகள்லாம் வடக்கு உத்தர வீதியில இருக்கும். மார்க்கெட் ஷாப்பிங்க்கு போனோம், கடைகள் இதெல்லாம் தெற்கு உத்தர வீதியில இருக்கும். இப்போ வடக்கு உத்தர வீதியில் வாழும் இந்த நபர் ஒரு காய்கறி வாங்கறதுக்காக தெற்கு உத்தர வீதி நோக்கி செல்கிறார். ஆனா என்ன பிரச்சனை, வடக்கு உத்தர வீதியிலேருந்து சுத்திண்டு அப்படியே கிழக்கு உத்தர வீதி வந்து வெள்ளகோபுரத்தை கடந்து அப்படி சுத்தி தெற்கு உத்தர வீதிக்கு வரணும். இவர் யோசிச்சார், எதுக்கே அவ்வளோ கஷ்டப்படணும், ஷார்ட்கட்ல நேரா ஸ்ரீரங்கம் பெரிய கோவில் வடக்கு வாசல் வழியா உள்ள நுழைவோம், உள்ள நுழைஞ்சு தெற்கு வாசல் வழியா வெளியில வருவோம், வந்தா தெற்கு உத்தர வீதி, மீண்டும் தெற்கு வாசல் வழியா கோவிலுக்குள்ள போய் வடக்கு வாசல் வழியா வெளியில வந்தா வடக்கு உத்தர வீதி. ஷார்ட்கட் இருக்கும்போது நாம ஏன் கஷ்டப்படணும்னு நினைச்சார். அப்ப பாருங்க, பக்தியோடு கோவிலுக்குள்ள நுழையல, கையில பை எடுத்துட்டார், காய்கறி வாங்கறதுக்கு காசு எடுத்துட்டார், காலில் செருப்பு மாட்டின்டார், மாட்டிண்டு வந்துட்டார். அப்புறம் தான் யோசிச்சார், கோவிலுக்குள்ள நுழையிறோமே காலில் செருப்பு இருக்கே, அதனால என்ன பண்ணார், செருப்பு எடுத்து பைக்குள்ளேயே வச்சுட்டாராம். இது ஒரு ரசத்துக்காக அடியனின் ஆச்சாரியன் சொல்லக்கூடிய விஷயம். அதனால ஒருத்தர் உண்மையாவே என்ன ஃபோன் பண்ணி கேட்டார், இது என்ன செருப்புன்னு சொல்லி என்னமா சொல்லலாம்னா, அதாவது ஒரு விஷயத்தை புரிய வைப்பதற்காக சொல்லக்கூடிய விஷயம் தானே ஒழிய வேற மாதிரி எடுத்துக்க வேண்டாம். இது அதுல உள்ள கருப்பொருள் என்ன, சாரம் என்ன, இந்த திருநாமத்தை எவ்வளவு தூரம் நம்மளால ரசிக்க முடியறது, அவ்வளவுதான் இதுல விஷயம். அதனால அதுக்கு மேல ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேண்டாம்.
செருப்பு எடுத்து பையில போட்டுட்டாராம். கையையும் அலம்பல, செருப்பு தொட்டா கை அலம்பணும்னு சாஸ்திரம், அதுவும் அலம்பல. செருப்பு தூக்கி பையில போட்டுண்டு அத்தோட கோவிலுக்குள்ள போயிட்டார். அது பெரிய அபச்சாரம். உள்ள மாட்டின்னு போறார். போய் நேரா வடக்கு உத்தர வீதி அதுலேருந்து புறப்பட்டார். வடக்கு வாசல் வழியா கோவிலுக்குள்ள நுழைந்தார். தெற்கு வாசல் வழியா வெளியில வந்துட்டார். திரும்ப செருப்பு எடுத்து காலில் போட்டுண்டார். பையோட போனார். என்னென்ன காய்கறி வாங்கணுமோ எல்லாம் வாங்கிட்டார். வாங்கிட்டு என்ன பண்ணார்னா மறுபடியும் தெற்கு வாசல் வழியா கோவிலுக்குள்ள நுழையிறார். காலில் செருப்பு இருக்கே, செருப்பை தூக்கி அதுலயே வச்சுட்டாராம். இது காய்கறி பை. அதுக்கு என்ன பண்றது, அவர் ஆச்சாரம் அந்த லெவல்ல இருக்கு. அதனால அந்த பையோடையே செருப்பையும் எடுத்து வச்சுட்டார். வச்சுட்டு இப்ப கோவிலின் வடக்கு வாசல் வழியா வெளியில வரப்போறார். கரெக்டா வடக்கு வாசல் வழியா வெளியில வரத்துக்கு முன்னாடி லெப்ட் சைடு திரும்பினா ஸ்ரீரங்க நாச்சியாரோட சன்னதி இருக்கு. அப்ப பார்த்தாராம், இவ்வளவு தூரம் கோவில் வரைக்கும் வந்தோம், உள்ள போய் தாயாரை சேவிக்கணும்னு கூட எண்ணம் இல்லை, ஆனா வந்துட்டோம், தாயார் சன்னதின்னு பார்த்துட்டோம், கை கூப்பிடலாமேன்னு சொல்லி கம்பராமாயண மண்டபம் இருக்கு இல்லையா, நம்முடைய பிரதம மந்திரி கூட கம்பராமாயண பாடல்லாம் அமர்ந்து கேட்டாரே அந்த இடம், கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருந்து அப்படியே ஸ்ரீரங்க நாச்சியாரை நோக்கி அப்படியே கை கூப்புறார். கையில பார்த்தா பை மாட்டின்னு இருக்கார், அதுல காய்கறியும் இருக்கு, செருப்பும் இருக்கு. என்ன பண்றது, அத்தோட கையை இப்படி கூப்பிட்டார். கை கூப்பிட்டு அந்த மகானுபாவர் போயிட்டார். ஆனா உள்ள இருக்கிற ஸ்ரீரங்க நாச்சியார் யோசிச்சாலாம், ஐயோ அந்த குழந்தை என்ன நோக்கி கை கூப்பினானே, இவன் என்ன வேணும்னு கேட்காம போயிட்டானே, இவனுக்கு என்ன கொடுக்கலான்னு யோசிச்சாலாம். ஐஸ்வர்யம், ஏண்டா செல்வம், செல்வம் அத்தனையும் நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு ஐஸ்வர்யம், இந்த உலகியல் செல்வங்கள் அத்தனையும் கொடுத்துட்டாலாம். திடீர்னு வீட்டுக்கு போய் பார்த்தா பம்பர் 1 கோடி அடிச்சதுன்னு சொல்லி வீட்டுல 1 கோடி ரூபாய் செக்கு கொண்டு வந்து அவனுக்கு யாரோ கொடுத்துட்டு போறா. அந்த அளவுக்கு ஐஸ்வர்யம் செல்வத்தை கொடுத்துட்டாலாம் தாயார். அப்புறம் ஸ்ரீரங்க நாச்சியார் யோசிச்சாலாம், அவன் அஞ்சலி முத்திரை காமிச்சிருக்கான். அஞ்சலி முத்திரைங்கிறது ரொம்ப வசதி, அதுக்கு நான் கொடுத்த செல்வம் மட்டும் போதாது, இன்னும் பெருசா ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சா என்ன கொடுக்கலான்னு பார்த்தா அக்ஷரகதி, ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவித்துக் கொள்ளக்கூடிய நிலை, ஆத்மானுபவம் என்று சொல்வார்கள். அந்த ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவிச்சுக்கிட்டோம், அந்த ஆனந்தத்தை கொடுப்போம்னு கொடுத்துட்டாலும். என்னன்னா திடீர்னு யாரோ ஒரு பிலாசபர் கீதையிலேருந்து பாடம் எடுக்கிறேன்னு வந்தார். அவர் வந்து ஆத்மா தன்னைத்தானே எப்படி தியானம் பண்ணணும், ஞான யோகம்னா என்ன எல்லாம் சொல்லி கொடுத்தார். அதை கேட்டு இவன் அப்படியே உட்காந்துருக்கான். நான் ஜீவாத்மா என்ன நானே தியானம் பண்றேன், எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. அப்போ அந்த ஆத்மானுபவத்தையும் கொடுத்துட்டா. அதுக்கு மேல தாயார் யோசிச்சானோ, இந்த ஆத்மானுபவம்ங்கிறது அதுவும் சிற்றின்பம் தான். பேரானந்தம்னா மோட்சம். நம்ம குழந்தைக்கு பேரானந்தம்னா கிடைக்கணும். பெருமாளை ஒரு பார்வை பார்த்தாலாம் ஸ்ரீரங்க நாச்சியார் ரங்கநாதன்ட்ட சொன்னாலாம் அப்படின்னா perumal பார்த்தார், மோட்சம் தானே கொடுத்துட்டா போச்சு, இவனுக்கு இந்த பிறவி முடிவிலேயே மோட்சம் கொடுக்கிறேன்னு பெருமாளே சாங்ஷன் பண்ணிட்டாராம்.
எல்லாம் கொடுத்த அப்புறம் தாயார் யோசிச்சாலாம், அந்த குழந்தை அஞ்சலி முத்திரைன்னா காமிச்சான். நான் என்ன கொடுத்தேன்? ஏதோ செல்வம் கொடுத்தேன், ஆத்மானுபவம்னு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தேன், மோட்சத்தை பெருமாள்கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தேன். போராது போராது, பாவம் அந்த குழந்தை என்ன வேணும்னு கேட்கல, அஞ்சலி முத்திரைன்னு காமிச்சிருக்கான் பாருங்க. இந்த முத்திரைக்கு அவ்வளவு வேல்யூ. அஞ்சலின்னு சொல்லி நாம கை கூப்பினோம்னா இது பெருமாளும் தாயாரும் ஜலம் போல உருகி போயிடுவாளாம். அஞ்சலி முத்திரையை பார்த்தா ஜலம் போல அவர்கள் உருகி விடுவார்கள். தாயார் பார்த்தாளாம், அந்த குழந்தை என்ன கேட்டானோ தெரியல, எதுவுமே சொல்லாம போயிட்டான். ஆனா நான் இதைத்தானே கொடுத்தேன், மேல ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சாளாம். கொடுக்கணும்னு நினைச்சா சரி, ஆனா இதுக்கு மேல என்ன இருக்கு கொடுக்கறதுக்கு? ஒண்ணு ஐஸ்வர்யம், ஆத்மானுபவம், எல்லாத்துக்கும் மேல பரமபதம்ங்கிற மோட்சம், இதுக்கு மேல கொடுக்க ஒண்ணும் இல்லையே. தாயார் பார்த்தாலும் அவன் பெரிய அஞ்சலி முத்திரை காமிச்சான், ஆனா அதுக்கு நிகராக கொடுப்பதற்கு என்னிடம் ஒன்றும் இல்லையேன்னு வெட்கத்தால் தலை குனிந்தாள். பராசர பட்டர் ஸ்லோகம். ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மைச்சித் அஞ்சலிபரம் வகதே விதீர்ய அஸ்மை ந கிஞ்சித் உச்சிதம் கிருதமித்யதாம்ப துவம் லஜ்ஜசே கதய கோயம் உதார பாவஹா. எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்ப தாயார் சொல்றாளாம், ஐயோ அந்த குழந்தைக்கு நான் ஒண்ணுமே கொடுக்கலையேன்னு சொல்லி வெட்கத்தால் தலை குனிந்தாள். பராசர பட்டர் சொல்றார், இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல போய் தாயாரை சேவிச்சு பாருங்கோ, தாயார் லேசா தலை குனிந்தபடிதான் எழுந்துருளியிருப்பாள். அவ தலை குனிஞ்சதற்கு என்ன காரணம்னா, இந்த போற போக்குல அந்த மகானுபாவன் கையை கூப்பிட்டு போனதுதான் காரணம். இது எதுக்கு இந்த மாதிரி இவன் போனான்னு இதை ஒரு கதையா டாக்டர் சிவுவே கருணாகராச்சார் சுவாமி விளக்குறார்னா விஷயம் இருக்கு. இந்த மாதிரி கை கூப்பினவனுக்கே தாயார் இவ்வளவு அனுகிரகம் பண்றான்னா, பக்தியோடு ஸ்ரீரங்க நாச்சியார் சன்னதியில தாயார் முன்னாடி போய் நின்று நாம கை கூப்பி தாயாரை வணங்கினா நமக்கு எவ்வளவு பெரிய அனுகிரகம் பண்ணுவா. அந்த கோணத்துலதான் இதை புரிஞ்சுக்கணுமே ஒழிய நான் செருப்பு எடுத்து போட்டுன்னு போட்டுமா அது அர்த்தம் இல்லை. அவனுக்கு கூட தாயார் பண்றான்னா அது கருணையினுடைய சிறப்பு. நாம் அதுக்காக கருணையை திருடக்கூடாது. நாம ஒழுங்காத்தான் போய் தாயாரை சேவிக்கணுங்கிறது வேற விஷயம். அப்போ தன்னுடைய அடியார்களுக்கு இப்படி உண்மையான பேரானந்தத்தை அடியார்களை எப்படியெல்லாம் மகிழ்விக்கலாமோ எல்லாம் கொடுத்து மகிழ்வித்து அப்புறமும் திருப்தி இல்லாமையே இருக்கா இல்லையா? அதனாலதான் தாயார் சந்திரா என்று அழைக்கப்படுகிறாள். ஏன்னா இந்த சந்திரன் இருக்கே, சந்திரனுக்கான இயல்பு என்னன்னா தினந்தோறும் மாலை பொழுது வரும், அந்த சந்திரோதயத்தை பார்த்தா ஆனந்தமா இருக்கும், அமுதத்தை பொழிஞ்சுட்டே இருக்கும். நான் பொழிஞ்சிட்டேன் போதும்னு மட்டும் சொல்லவே சொல்லாது, தினந்தோறும் அமுதை பொழிந்து கொண்டே இருக்கும் நிலவு. அதனால எப்போதும் நிலவு எப்படி அமுதை பொழிகிறதோ அதுபோல் அருள் அமுதத்தை பொழிகின்ற நிலவாக இருப்பவள் சந்திரா, சந்திரனை போன்றவள், சந்திரனை போல் அருளமுதை பொழிபவளாக இருப்பவள். அதுதான் 58வது திருநாமம். அப்ப 58வது ஸ்லோகம் ஸ்ரீ குணரத்ன கோஷத்திலே 58வது திருநாமம் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்திலே டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். ஆஹ்லாதயந்தி வினதான் விபாதி புமர்த்த விருட்யா புருஷோத்தமஞ்ச புத்ரோத்சவேனைவ சமாகமேன ஜீவாத்மனாம் நாம ததோஹி சந்திரா.
அடியார்கள் மீது சந்திரனை போல் அருளமுதை பொழிபவள் சந்திரா. 58வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து சற்றே குனிந்த வண்ணம் சேவை சாதிக்கக்கூடிய ஸ்ரீரங்க நாச்சியாரை தியானித்துக் கொண்டு சந்திராயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நம்மீதும் அருள் அமுதை சுரந்தருள்வாள். நன்றி, வணக்கம்.